மீண்டும் தொடங்கியாச்சு ஐபிஎல். சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் போன்ற இடங்களில் மட்டும் போட்டிகள் நடத்த முடிவு. தற்போதைய அட்டவணை இதுதான். ஐபிஎல் நிர்வாகம் வெளியிட்ட புதிய அட்டவணை. அதாவது நடந்து வந்த ஐபிஎல் தொடர் இந்தியா பாகிஸ்தான் போர் காரணமாக இடையே நிறுத்தப்பட்டது. அடுத்த ஒரு வார காலத்திற்கு ஐபிஎல் போட்டிகள் நிறுத்தப்படுவதாகவும் அதற்கு பிறகு ஐபிஎல் நிர்வாகம் ஆலோசனை நடத்தி மீண்டும் எப்போது போட்டிகள் நடைபெறும் என்றும் தெரிவிப்போம் என்று ஐபிஎல் நிர்வாகம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் இந்தியா பாகிஸ்தான் போர் என்பது இப்போது முடிவுக்கு வந்துவிட்டது. வெறும் 3 நாட்களிலேயே இந்த போர் முடிவு பெற்றது. இந்த சூழலில்தான் இப்போது ஐபிஎல் நிர்வாகம் தற்காலிகமாக அவசர கூட்டம் ஒன்றை நடத்தியிருக்கிறது. அந்த கூட்டத்தில் நின்று போன ஐபிஎல் தொடரை மீண்டும் நடத்துவதற்கு முடிவுகளை எடுத்துள்ளது. அதன்படி May 15ஆம் தேதி மீண்டும் தொடங்கும் இந்த ஐபிஎல்லின் முதல் போட்டி நடைபெற இருக்கிறது. அதிலும் இந்த முறை அனைத்து மைதானங்களிலும் இனிவரும் போட்டிகள் நடைபெறப் போவதில்லை. சென்னை, ஹைதராபாத், பெங்களூர் போன்ற இடங்களில் மட்டும் எஞ்சியுள்ள போட்டிகள் நடைபெறப் போகிறது. அதற்கான அட்டவணைகளும் இப்போது தயாராகி வருகிறது. மேலும் இப்போது நின்று போன ஐபிஎல் மீண்டும் நடைபெறுவது உறுதியாகிவிட்டது. ஆனால் இன்னொரு பிரச்சனை என்பது ஐபிஎல் அணிகளுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆமாங்க, அது என்னன்னா ஆஸ்திரேலியா வீரர்கள் இந்த ஐபிஎல்லில் இனிமேல் பங்கு பெறுவது கடினமாகிவிட்டது. ஏனென்றால் தற்காலிகமாக ஐபிஎல் நிறுத்தப்பட்ட போது வெளிநாட்டு வீரர்கள் அனைவரும் அவர்களது நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டனர். மீண்டும் ஐபிஎல் தொடங்கும் போது வந்தால் போதும் என்று கூறி ஐபிஎல் நிர்வாகம் அவர்களை அனுப்பி வைத்துவிட்டது. ஆனால் இப்போது அப்படி சென்ற வீரர்கள் மற்ற நாட்டு வீரர்களை பொறுத்தவரையில் மீண்டும் ஐபிஎல்லில் பங்கு பெறுவதற்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. ஆனால் ஆஸ்திரேலியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணி வீரர்கள் மீண்டும் இந்தியாவுக்கு திரும்புவதற்கு வாய்ப்புகள் குறைவு என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அடுத்த மாதம் தொடக்கத்திலேயே டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த இறுதிப் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் ஆஸ்திரேலியா அணியும் மோதுகிறது. ஆக இதற்காக தயாராகும் வகையில் இந்த இரு நாட்டு வீரர்களும் மீண்டும் ஐபிஎல்லில் பங்கு பெற மாட்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு இப்போதே பயிற்சியை தொடங்க இருப்பதாகவும், ஆகையால் இந்தியாவுக்கு தற்போது ஐபிஎல் விளையாட வர முடியாது எனவும் இந்த இரு நாட்டு வீரர்கள் தரப்பில் கூறப்பட்டு வருகிறது. மேலும் இவர்கள் வரவில்லை என்றாலும் கூட ஐபிஎல் போட்டிகள் நடைபெறுவதில் எந்த சிக்கலும் ஏற்படாது. என்ன ஒன்று, ஆஸ்திரேலியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளை நம்பியிருக்கும் ஐபிஎல் அணிகளுக்குத்தான் இது பிரச்சனையாகவும் இருக்கப் போகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், மீண்டும் இப்போது தொடங்க இருக்கும் ஐபிஎல் போட்டிகளை பற்றியும் வெளிநாட்டு வீரர்கள் ஐபிஎல் போட்டிகளில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.